பஞ்சாப்க்கும் RCBக்கு இன்னைக்கு மேட்ச் நடக்க இருக்கு, குவாலிஃபயர் 1. இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ டேரெக்டாக ஃபைனல் போவாங்க. RCBயில் ஒரு சில பிளேயருக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜுரி இருக்குது, அவங்க விளையாட மாட்டாங்க அப்படின்ற நியூஸ்மே வந்திருக்கு. பஞ்சாப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளேயர் வந்து அவங்க நாடு திரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்மே வந்திருக்கு. யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது, மைனஸ் என்னென்ன எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது RCB வந்து 2016க்கு அப்புறமேட்டு ஃபைனலுக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் முடிவு பண்ண போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஞ்சாப்பும் 2014க்கு அப்புறமேட்டு ஃபைனலுக்குள்ளே போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் முடிவாக போகுது. ரெண்டு அணிகளும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் முன்னாடி போட்ட மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாப் வந்து 157 தான் அடிச்சிருந்தாங்க, RCB வந்து 159 அடிச்சு ஜெயிச்சிருந்தாங்க. அந்த மேட்ச்சில் வந்து படிக்கல் வந்து வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இப்போ படிக்கல் பதிலாக மயங்க் அகர்வால் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருக்காரு. அதனால படிக்கலை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த அகர்வால் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் வந்து ஒரு மாதிரி சொதப்புனாரு. ஆனால் போன மேட்ச் வேற லெவலில் பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுத்து வந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேர்த்துக்கு இது ஒரு முக்கியமான மேட்ச்சு. இன்னொரு சான்ஸ் இருக்கு, இருந்தாலுமே அங்கே மும்பையோ ஜிடியோ வந்தாங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தை ஏற்படுத்துவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக இன்னைக்கு ஜெயிக்கிறோமா, ஸ்ட்ரெயிட்டாக போய் ஃபைனலில் உட்காந்துட்டு ஜாலியாக கேம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு அணிகளும் நினைப்பாங்க. ஸ்ரேயஸ் ஐயர் சுத்தமாக விடவே மாட்டார். ஜித்தேஷ் சர்மா பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து சொதப்பிட்டு இருக்காரு. போன மேட்ச் நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் வீடியோல கரெக்டாக சொல்லியிருந்தோம். அதாவது டாஸ் ஜெயிச்சோன்னே பேட்டிங் பண்ணி ப்ரெஷரை போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் இல்லைங்க, நாங்கள் தலைகீழாகத்தான் குதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தவறுகள் பண்ணியிருந்தாரு. சப்போஸ் வந்து அவர் 70 அடிக்காமல் தோத்துருந்தாரு அப்படின்னு வச்சுக்க, கண்டிப்பாகவே அவரை போட்டு வந்து பொல பொலன்னு பொழந்திருப்பாங்க. அதனால வந்து அவர் வந்து ஒன் ஹேண்டடாக வந்து ஜெயிச்சு கொடுத்துட்டாரு. தவறான முறை நியூ பால்ல வந்து புவிக்கு போடாமல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணார். அதெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த தவறுமே பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். டிம் டேவிட்டை பற்றி ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் 100% பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக இல்லை, வரமாட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால மேபி லியாம் லிவிங்ஸ்டோனோட திரும்பி போவோம் அப்படின்ற மாதிரி தான் இவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க. ஷெப்பர்டு, லியாம் லிவிங்ஸ்டனு, சரி சால்ட்டு நல்லா தான் இருக்காரு, அதனால ஸ்குவாட்லேயும் பேர் இல்லை, அதனால அவரும் ஃபுல் அவைலபிள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் டிம் டேவிட் இல்லாத ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்க, கிளைமேக்ஸில் ஒரு 30 பால் இருக்குது, தலைவா வா அப்படின்னு சொன்னால் ஷெப்பர்டோ டிம் டேவிட்டும் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குரூசியலான இன்னிங்ஸை வந்து தேத்தி கொடுத்துருவாங்க. அவருக்குள்ள ரீப்ளேஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் பெத்தலுக்கு பதிலாக ஒருத்தர் எடுத்தாங்க, டிம் ஷிப்பர்டுன்னு சொல்லிட்டு. அவர் வந்து போன மேட்சே பார்த்தீங்கன்னா சப்ஸ்டியூட்டாக இறக்கியிருந்தாங்க. எடுத்தோடனே வந்து ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. முசாரபானி வந்து இங்கிடிக்கு பதிலாக எடுத்தாங்க. ஆனால் துசாரா வந்து இப்போ நல்லாவே பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெய்சல் இன்னும் ஃபிட் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸுமே போயிட்டு இருக்கு.
அது சப்போஸ் இன்னைக்கு மேட்ச்ல அவர் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நிறைய ரன் வந்து லீக் ஆகும், அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும். ஹெய்சல்வுட் இருந்துட்டாரு அப்படின்னா உண்மையிலே புவி ஓரளவு ஃபிட்னஸ் இது இல்லை, அந்தளவு ஃபார்ம் இல்லைன்னா ஹெய்சல்வுட் இவரும் பவர் பிளேல போட்டு ஓரளவு நெருக்கி பிடிச்சிட்டாங்கனாவே ஒரு 180க்குள்ளே பார்த்தீங்கன்னா சுருட்டை பார்க்கலாம். அதனால் ஹெய்சல்வுட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பஞ்சாபோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மார்க்கோ யான்சன் பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் ஆக போகிறாரு அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. ஆனால் வந்து ஃபுல் சீசன் அவைபிள் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பஞ்சாப் பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் வந்து பிரயான்சாரியாவும் சரி சிம்ரன் சிங்கும் சரி சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. இந்த சீசன் எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே யங்ஸ்டர் தான் பார்த்தீங்கன்னா இந்தியா டீமுக்கு இன்ன வரைக்கும் விளையாடவே இல்லை. நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸு 15 வருஷமாக IPL ஆடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஸ்டே செய்யறாக இருக்கட்டும், இங்கிலீஷ் வந்து இப்போ செம்மையாக ஃபார்ம் கொண்டுட்டாரு, அதனால் இன்னும் ஒரு பலமாகவே இருக்குது. நேகல் வதேரா, சசாந்த் சிங் அப்படின்னு பார்க்கும்போது மார்க்கஸ் ஸ்டாய்னஸ் இந்த 20 பால் 15 பால் 44 அடிக்கிறார். அவங்க ஓவராலாக பார்க்கும்போது எல்லாருமே செம்ம ஃபார்மில் இருக்காங்க. பேட்டிங் வந்து நான் ஒரு மேட்ச் பார்த்தோம் நம்மளே 85க்கு 5ன்னு இருந்தாங்க. அங்கேருந்து 200 சில்லற ரன் அடிக்கிறாங்க. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் சூப்பரான பேட்டிங் லைனப் இருக்குது. அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஹர்ப்ரீத் பிராரை பொறுத்த வரைக்கும் சூப்பராக பண்ணி கொடுக்குறாரு. பவர் பிளேயில் ஒரு விக்கெட் வேணுமா தம்பி போட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிங்கை சொல்லவே தேவைன்னா செம்மையாக பண்ணி கொடுத்து அந்த மும்பை மேட்ச் எல்லாம் பார்த்தோம். கிளைமேக்ஸில் வந்து 20வது ஓவரில் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட்டு 3 ரன்னு கொடுக்குறாரு. அதனால வந்து அவர் செம்மையாகவே பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். கெயில் ஜேமிசன் அந்தளவு பார்த்தீங்கன்னா நம்பி எடுத்தாங்க, ஆனால் வந்து அந்தளவு பர்ஃபார்ம் பண்ணல. இன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். வைசாக் விஜயகுமார் ஓகே தான், டீசெண்டாகவே போடுறாரு, ஒரு சில விக்கெட்டுகளுமே எடுக்கிறாரு. அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், எனக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, அதனால தான் வந்து கரகரன்னு இருக்குது, கோச்சுக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனால வந்து பேட்டிங்கும் சூப்பராக இருக்குது, பார்த்தீங்கன்னா பவுலிங்குமே பார்த்தீங்கன்னா செமையாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படியே நம்ம RCB அணிக்குள்ளே போனோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பேட்டிங் வந்து ஓப்பனிங் சால்ட் நல்லா வந்து ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்குறாரு. அதே மாதிரி கோலி சொல்லவே தேவையில்ல, செம்மையாக ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு. அந்த மிடில் ஆர்டரில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இவர் ரஜத் பட்டிதார் வந்து இன்ன வரைக்கும் வந்து அந்த அளவு ஃபிட் கிடையாது. அந்த இன்ஜுரி கன்சர்னோடய பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருக்காரு. இன்ன வரைக்கும் அதுக்கு கம்பேக் பண்ணதுலேருந்து இன்ன வரைக்கும் அந்த அளவு விளையாட மாட்டேங்கிறாரு, இன்னும் அந்த இன்ஜுரியிலே இருக்காரு. மயங்கர் மொதல் மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொதப்புனாரு, அடுத்த மேட்ச் வேற லெவலில் கம்பேக் கொடுத்துட்டாரு, ஒரு ப்ளஸ் அப்படின்னே சொல்லலாம். ரஜத் பட்டிதாருக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா அவர் வந்து வந்தாலும் இன்னிங்ஸ் சூப்பராக ஆடுறாருங்க. போன மேட்ச் கேப்டனாக இருந்தார், முந்தின மேட்ச்லேருந்து ஆரம்பிச்சாரு, அதுலேயே ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் அடிப்பார். இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஒரு 70 ப்ளஸ்க்கு மேலே அடிச்சு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணுறாரு. டிம் டேவிட் இல்லை தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னே சொல்லலாம். ஷெப்பர்ட் வந்து முடிச்சு கொடுக்கணும், வந்தோடனே அவுட் ஆகாமல் வந்து முடிச்சு கொடுக்கணும். குணால் பாண்டியா பார்த்தீங்கன்னா டீசெண்டாகவே ஆடி கொடுப்பாரு. பேட்டிங்கை பொறுத்தளவு அந்த மிடில் ஆர்டர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்படியே நம்ம பவுலிங் போனோம் அப்படின்னா ஹெய்சல்வுட் வந்து தான் ஆகணும். ஹேசல்வுட் வந்து ஃபிட்டாக இல்லை அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தலைவலி ஆயிரும். நம்ம புவியே அந்தளவு ஃபார்மாக போட மாட்டேங்கிறாரு. எஸ் தயாளுக்கு திடீர்னு ஓவர் வந்து லீக் ஆயிடுது, திடீர்னு சுயா சர்மாவே போட்டு கிழிச்சு போகிறாங்க.
துசாரா மட்டும்தான் நல்லா போட்டு கொடுத்தாரு. அந்த முசாரா பாணின்னு சொல்லிட்டு ஜிம்பாப்வே பிளேயரை எடுத்திருக்காங்க. இங்கே இங்கிடி இல்லாதவங்க சரி வர வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. துசாரா நல்லா பண்ணாரு அப்படின்னா மேபி அவரோடய போகலாம். பவுலிங்கை பொறுத்தவரைக்கும் ஹேசல்வுட் இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாகவே உங்களுக்கு ஒரு பலமாக இருக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் இரண்டு அணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் போயிடணும், ஃபைனல் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டி மோதுவாங்க. அதனால என்ன வேணால் நடக்கலாம். ஃபஸ்ட்டாக RCB வந்து இவ்வளோ குறைகள் இருந்தாலும் போகிற மாதிரி பண்ணலாம். இல்லாட்டி வந்து இல்லை ஸ்ட்ரே சரி விட்டு கொடுக்காம ஒரு சில விஷயங்களையுமே பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டியில் வந்து அதிக அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அணிக்கு இருக்குது. RCB fans திருக்கும் போட்டு பொழக்காதீங்க. ஒரு சில குறைகள்லாம் இருந்தால் வந்து தயவு செஞ்சு ஏற்றுக்க விரும்புங்க. நான் இப்போ மும்பை அணியிலே நிறைய குறைகள் தான் சொல்கிறேன், மும்பை ஃபேன்ஸை ஏற்றுக்கிறாங்க. சிஎஸ்கே அணியிலும் நிறைய குறைகள்லாம் சொல்கிறேன், அவங்களாம் ஏற்றுக்கிறாங்க. நீங்கள் ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, இல்லை வேறு ஃபேன்ஸ் வந்து எதுவும் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஒன் சைடு அந்த மாதிரி போக விரும்பலை. உங்கள் RCB ஃபேன்ஸ்க்காகவே 50-50 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹெசல்வுட் வந்துட்டா கன்ஃபார்ம் வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ஒரு எடுத்தோன்னே பேட்டிங் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து அவங்க ஹோம் கிரவுண்டு மாதிரி, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்க வேணாம். ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்து பார்த்தீங்கன்னா போல போலான்னு பொழந்து 200 ப்ளஸ் வச்சுட்டோம் அப்படின்னா பவர் பிளேயில் வந்து பிரயான் சாரியாவும் இவங்களே விக்கெட் எடுத்துட்டிங்கன்னா சோலி முடிச்சு அப்புறம் வந்து ஒரு டக்கு டக்குன்னு போட்டு நெருக்கு வாட்டில் வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிக்கலாம். அப்படியே RCB பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து சால்ட்டையும் கோலியும் எடுத்துட்டீங்க அப்படின்னா மிடில் ஆர்டர் அந்தளவு வந்து பலம் கிடையாது. கண்டிப்பாகவே வந்து ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டியில் வந்து யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். நாளைக்கு வந்து எலிமினேட்டர் நடக்க இருக்கு, அதுலேயுமே ப்ரெடிக்ஷன் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதில் யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.